Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன மினி விலாக்னா, கடற்கண்ணி பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அது இப்போ ஒரு 10 நாளாகவே இங்கே போட்டிருந்தாங்க. நாங்கள் நேற்று தான் போனோம். நைட்டு ஒரு 10:30க்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் போகும்போது. இவங்க கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. இந்த செட்டப்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த அருவியிலேருந்து தண்ணி வர்ற மாதிரி, அதுக்கப்புறம் ஆப்பிள் ட்ரீ செட்டப்லாம் நேச்சுரலாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எல்லா இடத்துக்கிட்டே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். பாப்பா தம்பி பயங்கர ஹாப்பி. அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள மேனேஜ் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கூட்டமும் பயங்கரமாக இருந்துச்சு. 10 நாளைக்கிட்ட போட்டாச்சு, இருந்தாலும் இன்னுமே அவ்வளோ கூட்டம் இங்கே. அப்புறம் இந்த வீடு செட்டப்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது மாடி வீடு ஒரு செட்டப்ஸ் தனியாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடு ஓட்டு வீடு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு இதெல்லாம் பார்க்க. எல்லா இடத்துக்கிட்டையும் ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு, ஒரு இடம் கூட விடலை. அதுக்கப்புறம் கடற்கன்னி ஒரு சின்ன பொண்ணு தான் இது. நான் ஒரு மீன் ட்ரெஸ் போட்டு அந்த தண்ணிக்குள்ளே இருந்துட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அவங்களுக்கெல்லாம் போஸ் கொடுத்துக்கிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் இது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இது எவ்வளோ கஷ்டம் தண்ணிக்குள்ளேயே இருந்து இது பண்ணுறது அந்த மாதிரி. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஊர்லெல்லாம் போட்டிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கேன், பட் இதான் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி பையங்கெல்லாம் அந்த ஜோக்கர் வேஷம் போட்டு இதெல்லாம் இருந்தால் அவங்க கூட பாப்பா தம்பியெல்லாம் ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் இது ஒரு ஆப்பிள் ட்ரீ இருந்துச்சு, அதில் அதுக்கிட்ட நின்று ஒரு குட்டி வீடியோ எடுத்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.